Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது Milk Mysore Pakங்க. அதனால் நான் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்து வச்சுருக்கேன். 1 லிட்ரு, அரை லிட்ரு, இது ஒரு அரை லிட்ரு, 1 லிட்ரு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதை கட் பண்ணி இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். ஊற்றியாச்சுங்க. 2 பேக்கெட்டும் பாடு பற்ற வச்சிடலாம். இது பாயில் ஆகட்டுங்க, பார்க்கலாம். பால் பாருங்கள் கொதிச்சுடுத்துங்க. நான் ஸ்லோ பண்ணி வச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த பாலை வந்து பன்னீராக திரிச்சுக்கலாங்க. இப்போ பன்னீர் ஆக்கிறதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் வினிகர் எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வினிகர், ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாங்க. அதில் 2 டீஸ்பூன் தண்ணி. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பால் கொதிச்சுருக்கிற பாலில் இந்த வினிகர் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம ஒயிட் வினிகர் தாங்க சேர்க்கணும். கலர் வினிகர் சேர்த்துறாதீங்க பன்னீருக்கு. இல்லை லெமன் கூட நீங்கள் விடலாம். நம்ம Sweet பண்ணுறதால வினிகர் சரியாக இருக்கும். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணால் கூட இந்த புளிப்பு தன்மையெல்லாம் போயிடும், புளிப்பு இருக்காது. ஆனால் லெமன் போட்டால் அந்த வாசனை வரும். அதனால தாங்க பன்னீருக்குன்னா அது லெமன் ஓகே. ஆனால் ஸ்வீட்லாம் பண்ணும்போது வினிகர் சேர்த்துங்க. இப்போது ஊற்றிடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். கொஞ்ச நேரத்தில் அது திரிஞ்சிடும். இதை ஊற்றி மூடி வச்சிடலாம். பார்க்கலாங்க. இப்போ தெரியுது பாருங்கள். 2 டீஸ்பூன் வினிகர், 4 டீஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இது ஃபுல்லாக திரிஞ்சு வந்துடுங்க. இப்போ வடிகட்டிக்கலாம். ஒரு மூடி போட்டு நான் மூடிடுறேன், பார்க்கலாம். 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தேங்க. எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக அப்படியே திரண்டு வந்துடும். இப்போது நம்ம இதை வடிகட்டிக்கலாங்க.
இவ்வளோதாங்க பன்னீர், மீதி இருக்கிறதெல்லாம் தண்ணி தான். நான் வடிகட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். வடிகட்டிருந்தோம், இவ்வளோ தான் வந்தது பாருங்கள். இதில் இருக்கிறது வாட்டர் தான், இருந்தாலும் அதில் அந்த உதிரிலாம் இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சு நம்ம இதை மிக்சியில் அடிக்கலாம். இந்த தண்ணி வேஸ்ட் தாங்க, இனி இதை ஊற்ற வேண்டியதுதான். இதையே கொஞ்சம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வினிகர் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதையே வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா அந்த வினிகரில் இருக்கிற புளிப்பெல்லாம் போயிடுங்க. அவ்வளோதான். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இதை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு நல்லா க்ரீமி ஸ்ட்ரெச்சரில் அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பன்னீர் ஆறி எடுத்துங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பால் விட்டுக்கலாம். க்ரீம் பதத்தில் நம்ம அரைக்கணுங்க. இதை கொஞ்சமாக விட்டுக்கிறேன். அரைச்சின்னு வந்துட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், க்ரீமி பதத்துக்கு வந்துடுது பார்த்தீங்களா? இப்படி தாங்க இருக்கணும். இதுக்கு நம்மளுக்கு ஒரு அரை கப்பு பால் எடுத்தேன். அதில் இவ்வளோ மீந்திருக்குங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மீந்துடுத்து. நீங்களும் அதே மாதிரி பால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்லைங்க, தண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? நம்ம இந்த பன்னீர் செய்கிறதுக்கு 2 டீஸ்பூன் வினிகர் செலவாச்சு. இப்போ ஒரு அரை கப்பு பால் எக்ஸ்ட்ரா இருக்குங்க, அவ்வளோதான் இதில், சரிங்களா? இதை ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாங்க நம்ம. இப்போ நான் கடாய் வச்சிட்டேங்க, அடுப்பத்தை வச்சிட்டேன். ஒரு 3 டீஸ்பூன் நெய் விடுவோங்க. 2 3, அவ்வளோதாங்க. இதுக்கு நெய்யோட செலவு இவ்வளோதான். 3 டீஸ்பூனுக்கு மேலே நீங்கள் விடாதீங்க. இப்போ இதுலேயே நம்ம 2 டீஸ்பூன், எந்த டீஸ்பூனில் நெய் போட்டோம் அதே தாங்க, ஒரு 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிடலாங்க. கைவிடாமல் இதை வறுத்துக்குவோம். நல்ல கம கமன் வாசனை வரும் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
வாசனை வரட்டங்க, பார்க்கலாம். வாசனை வருதுங்க கம கமன்னு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த சூட்லேயே அது கொஞ்சம் பொரிஞ்சிடும். ஆஃப் பண்ணிடலாம். இதை கொஞ்ச நேரம் இப்போ சூடை கொஞ்சம் ஆற வைக்கணுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி தாங்க. அதை கொஞ்சம் நுணுக்கங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஒரு நல்ல Sweet வீட்லேயே பண்ணிடலாங்க. கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை உங்களுக்கு. ஆனந்தா பவன், சரவணா பவன் மாதிரி ஸ்வீட்டு அதை விட பிரமாதமாக வருங்க வீட்டில் நீங்கள் செஞ்சிங்கன்னா. ஏன்னா இதில் நம்ம கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் போட தேவையில்ல. சுத்தமான பால், சுத்தமான நெய், சுத்தமாக செய்வோம் வீட்டிலனா. அதனால் முடிஞ்சளவு இப்போ நிறைய பண்டிகையெல்லாம் வருது, சாமிக்கு பிரசாதமாக வைக்கணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் வீட்லேயே செய்யலாங்க. மைசூர் பாக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறட்டும், பார்க்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து இதில் ஒரு துளி நெய் விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. க்ரீஸ் பண்ணி இப்படி தடவி வச்சுருங்க. ஏன்னா நம்மளுக்கு டக்குன்னு போடுறதுக்கு இது வேணும். அதனால் இந்த Mysore Pak, milk Mysore Pak ready ஆனதும் நம்ம இதில் போட்டு கொஞ்சம் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் ஃபினிஷிங் பண்ணி அதனால் அதை ரெடி பண்ணி ஒரு ஓர வச்சிடலாம். இப்போது இதுவும் ஆறிட்டுங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச இந்த பன்னீர் க்ரீம் இதை கலந்துக்கலாங்க. பாருங்க, இதை கீழே எடுத்து வச்சுக்கிறேன் நான். இப்போது இதை போட்டுக்கலாம். பாருங்க, இதை எப்படி கலந்துக்கணுங்க. இப்போ ஏன்னா இது சூடாக இருந்தால் முறிஞ்சிரும். அதனால கொஞ்சம் ஆற வச்சுட்டு அது இதை நல்லா ஃபுல்லாக இப்படி நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி நம்ம அடுப்பத்தை வச்சு இதை கிண்டலாங்க. இப்போ நான் ஃபுல்லாக போட்டுடுறேன், பார்க்கலாம். இப்போது ஃபுல்லாக ஊற்றியாச்சுங்க. மிக்சிலேருந்து தண்ணி கிண்ணி ஊற்றிடாதீங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஊற்றிட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கடலை மாவும் இந்த க்ரீமும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு, நீங்கள் நான்ஸ்டிக்கில் பண்ணுறது இருந்தால், எப்பவுமே நான் சொல்கிறது அப்படி தாங்க, நான்ஸ்டிக்கில் பண்ணுறது இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இரும்பு கடாயை தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் இந்த மாதிரி கரண்டி சரியாக இருக்கும். சரிங்க, இப்போ அடுப்பத்தை வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ இதை கிண்ட ஆரம்பிச்சிடலாம். ஃப்ளேம் வந்து சூடு இருந்தும் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடலாங்க. அதுவே நல்லா திரண்டு வரும். கொஞ்சம் திரண்டு வரும்போது நம்ம இதில் சர்க்கரை ஆட் பண்ணலாங்க, ஒரு அரை கப்பு. இப்போ பார்க்கலாம் பாருங்கள், கடாயை விட்டு அதுவே வரும் பாருங்கள். இப்போ நான் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடுறேன். சூடாயிடுத்து கடாய். இப்போ இது நல்லா திரண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். ஒரு அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கலாங்க. பாருங்கள், திரண்டு வந்துருச்சு பாருங்கள் அதுவே. இப்போ இது மெல்ட் ஆகிற வரலும் நம்ம கொஞ்சம் கிண்டுவோம். ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க. இப்போது சர்க்கரை கொஞ்சம் மெல்ட்டாகி திரும்பியும் கட்டும் நமக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இது திரண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, கடாயை விட்டுடுச்சுது பாருங்கள். அதுலேருந்து நெய் பிரியுது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஆறு இருந்தும் நம்ம இதில் செட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப குயிக்காக ரெடி எடுத்து பாருங்கள். ரொம்ப சுத்தமான நீட்டாக க்ளீனாக வீட்டில் ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் சாமிக்கெலாம் பிரசாதமாக கூட வைக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். நான்ஸ்டிக் இருந்தால் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இது கடாயின்றதால, இரும்பு கடாயின்றதால கொஞ்சம் போல் ஒட்ட தான் செய்யும். ஆனால் பரவாயில்ல, அவ்வளோ ஒட்டாது. அது நல்லா பழக்கப்படுத்தின கடாய் தான். இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திரண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் இது நெய் இன்னும் ரிலீஸ் ஆகும் பாருங்கள்.
பாருங்கள், நெய் வந்து தனியாக பிரிஞ்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இதிலே இருக்கட்டும், கொஞ்சம் ஆறுந்தும் நம்ம செட் பண்ண போட்டுடலாங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுத்து. நம்ம Milk Mysore Pak ரெடிங்க. சரிங்களா? இப்போ கொஞ்சம் ஆறுந்தும் செட் பண்ணிடலாம். ஏன்னா சுட சுட போட முடியாது. இதில் கொஞ்சம் ஆறட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், சூடு ஆறிடுத்து. இதில் வந்து எவ்வளோ நெய் பாருங்கள் வந்திருக்குன்னு இதுலேருந்து ரிலீஸ் ஆகிருக்குங்க. நம்ம போட்ட நெய் நம்மளுக்கே ரிட்டர்ன் கிடச்சிடும். இந்த மாதிரி கடாயை விட்டுருணுங்க. இது மாதிரி திரண்டு வரணும். அப்போது ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி எடுத்துடாதீங்க, அப்புறம் மாவு மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி திரண்டு கடாயை விட்டு வந்துடணும். பாருங்கள், கொஞ்சம் அந்த கடலை மாவு பொரிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு கோல்டன் கலர் தெரியுது பாருங்கள். இதில் போட்டுடலாங்க. எடுத்து பாருங்கள், நெய் நம்ம விட்ட நெய் நம்மளுக்கே கிடச்சிடும்னு நினைக்கிறேன். இப்போது அது எதையாவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் ஃப்ளாட் பண்ணிக்கிறேன். நெய் பாருங்கள், நம்ம ப்ரெஸ் பண்ண பண்ண எவ்வளோ நெய் வருது பாருங்கள். அதுலேருந்து நல்ல ஒரு ருசியான ஒரு பலகாரங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப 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 ருசியாக இருக்குங்க. கொஞ்சோண்டு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், விட்டவே மனசில் இப்போவே சாப்பிட தோணுதுங்க. அது நல்லா செட் ஆகட்டும். சூடாக தாங்க இருக்குது, ஏன்னா கட் பண்ண முடியாது. இதில் எவ்வளோ நெய் வருதோ அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பார்க்கலாங்க, கொஞ்ச நேரம் பொறுத்து கட் பண்ணி காட்டிடுறேன். இப்போ செட் ஆகிடுத்துங்க இந்த Mysore Pak. நம்ம இந்த பிளேட்டில் இதில் நெய் நிறைய ரிலீஸ் ஆகுதுங்க. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இந்த ராக்கிக்கு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ கட் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது, பர்ஃபி மாதிரி.
கொஞ்சம் பெருசாகவே தான் போட்டிருக்கேன். பாருங்கள், நெய் பாருங்கள் எவ்வளோ ரிலீஸ் ஆகுது. சூப்பராக வந்திருக்குங்க. கம கமன் வாசனை நல்லா இருக்குது பாருங்கள். வாவ், இது நல்லா பர்ஃபி மாதிரி இருக்குங்க. நல்லா இருக்குது சாஃப்டாக. பாருங்கள் எவ்வளோ நெய் வருது பாருங்கள் இந்த பால்லேருந்து. பாருங்கள், ஐயோ கையெல்லாம் நெய்யாக தாங்க இருக்குது. சரிங்களா? சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ராக்கி ஸ்பெஷலாக செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த கடாயிலேருந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் நான், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சரிங்களா? செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அந்த மைசூர் மில்க் Mysore Pakனா அந்த டேஸ்ட் கண்டிப்பாக வருதுங்க இதில். அப்படின்னா அது கேரண்டி தாங்க, நல்லாயிருக்கு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? ரொம்பவும் ஹெல்த்தியாக இருந்து வீட்டில் செஞ்சாலே ஹெல்த்தியாக இருந்ததுதாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் அரை கப்பு சர்க்கரை போட்டால் அது கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் நினைக்க வேணாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமோன்னு, கம்மியாகிடும் கண்டி ஜாஸ்தியாக இருக்காதுங்க. Sweet வந்து கரெக்டாக இருக்கும். அரை கப்பு நீங்கள் வந்து குறைக்காதீங்க. வேணால் 2 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டாலும் போட்டுக்கோங்க, உங்கள் Sweet அதிகமாக சாப்பிட்றது இருந்தால். ஆனால் குறைக்காதீங்க, சரியாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.